வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறியப்போகும் பகுதி ஞானம் அதிகாரம் பதினாறு கொடிய விலங்குகளும் காடைகளும் எனவே அவர்கள் அவற்றை போன்ற உயிரினங்களால் தக்கவாறு தண்டிக்கப்பட்டார்கள் விலங்கு கூட்டத்தால் வதைக்கப்பட்டார்கள் இத்தகைய தண்டனைக்கு மாறாக நீர் உம் மக்களுக்கு பரிவு காட்டினீர் சுவை மிகுந்த அரிய உணவாகிய காடைகளை அவர்களுக்கு உண்ணக் கொடுத்தீர் இவ்வாறு அவர்களது ஆவலை தனித்தீர் எகிப்தியர்கள் உணவு அருந்த போதிலும் அவர்கள் மீது விலங்குகளால் உணவின் உம் மக்களோ சிறிது காலம் வறுமையில் வாடிய பின் அருஞ்சுவை உணவை உண்டார்கள் ஏனெனில் கொடுமை செய்தவர்கள் கடுமையான பற்றாக்குறைக்கு ஆளாக வேண்டியிருந்தது உம் மக்களுக்கோ அவர்களுடைய பகைவர்கள் எவ்வாறு அல்லல்படுகிறார்கள் என்று மட்டும் காட்ட வேண்டியிருந்தது வெட்டு கிளிகளும் வெண்கல பாம்புகளும் உம் மக்கள் மேல் காட்டு விலங்குகள் கடுஞ்சீற்றத்துடன் பாய்ந்தபோது நெளிந்து வந்த நச்சு பாம்புகளின் கடியால் அவர்கள் அழிந்து கொண்டிருந்தபோது உமது சினம் இறுதி வரை நீடிக்கவில்லை எச்சரிக்கப்பட வேண்டி சிறிது காலம் அவர்கள் துன்பத்திற்கு உள்ளானார்கள் உமது திருச்சட்டத்தின் கட்டளையை நினைவூட்ட மீட்பின் அடையாளம் ஒன்று அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்போது அதை நோக்கி திரும்பியோர் தாங்கள் பார்த்த பொருளால் அன்று அனைவருக்கும் மீட்பரான உம்மாலேயே மீட்பு பெற்றார்கள் இதனால் எல்லா தீமைகளிலிருந்தும் விடுவிப்பவர் நீரே என்று எங்கள் பகைவர்களை நம்பச் செய்தீர் ஏனெனில் அவர்கள் வெட்டுக்கிளிகளால் ஈக்களாலும் கடியுண்டு மாண்டார்கள் அவர்கள் உயிரை காப்பதற்கு மருந்து எதுவும் காணப்படவில்லை அவர்கள் இத்தகையவற்றால் தண்டிக்கப்படத்தக்கவர்கள் ஆனால் நச்சு பாம்புகளின் பற்களால் கூட உம் மக்களை வீழ்த்த முடியவில்லை உமது இரக்கம் அவர்களுக்கு துணை அவர்கள் நினைவு கூறும் பொருட்டு அவர்கள் கடிபட்டார்கள் ஆனால் உடனே நலமடைந்தார்கள் அவர்கள் ஆழ்ந்த மறதிக்கு உள்ளாகி உம் பறிவை உதறித்தள்ளாதபடி இவ்வாறு நடந்தது பச்சிலையோ களிம்போ அவர்களுக்கு நலம் அளிக்கவில்லை நலம் அளிக்கிறது பாதாளத்தின் வாயில் வரை கொண்டு செல்கிறீர் மீண்டும் அங்கிருந்து கொண்டு வருகிறீர் மனிதர் தம் தீய பண்பினால் ஒருவரை விடுகின்றனர் ஆனால் பிரிந்த உயிரை அவர்களால் திருப்பி கொணர முடியாது சிறைப்பட்ட ஆன்மாக்களை அவர்களால் விடுவிக்கவும் முடியாது மன்னாவும் ஒருவரும் உமது உமது நின்று வதைக்கப்பட்டார்கள் பேய் மழையாலும் கல் மழையாலும் கடும் புயலாலும் துன்புறுத்தப்பட்டு தீயால் அறவே அழிக்கப்பட்டார்கள் எல்லாவற்றையும் விட நம்ப முடியாதது எது என்றால் அனைத்தையும் அவிக்கக்கூடிய கூடிய தண்ணீரில் அந்த நெருப்பு இன்னும் மிகுதியாய் கொழுந்துவிட்டு எரிந்ததுதான் ஏனெனில் அனைத்துலகும் போராடுகிறது கடவுளின் தண்டனை தீர்ப்பு தங்களை பின்தொடர்கிறது என்பதை கண்டு உணருமாறும் அவர்களுக்கு எதிராய் அனுப்பப்பட்ட உயிரினங்கள் எரிந்துவிடாதவாறும் நெருப்பின் அனல் சில வேளைகளில் மட்டுப்படுத்தப்பட்டது மற்றும் சில வேளைகளில் நீதியற்ற நாட்டின் விளைச்சலை அளிக்கவே தண்ணீர் நடுவிலும் அந்நெருப்பு முன்னைவிட மிக கடுமையாக இருந்தது இவற்றுக்கு மாறாக ஊட்டி வளர்த்தீர் கொண்ட உணவை அவர்களது உழைப்பு இல்லாமலே படைக்கப்பட்ட உணவை வானத்திலிருந்து அவர்களுக்கு அளித்தீர் நீர் அழித்த உணவூட்டம் உம் பிள்ளைகள் பால் நீர் கொண்டிருந்த இனிய உறவை காட்டியது ஏனெனில் அந்த உணவு சுவை சுவையுணர்விற்கு ஏற்றவாறு மாறி அவரவர் விரும்பிய சுவை தந்தது கல்மழையில் கலன்றறிந்து கடுமழையில் சுடர்விட்ட நெருப்பே பகைவர்களுடைய விளைச்சலை அளித்தது என்று அவர்கள் அறிந்து கொள்ளுமாறு பனியும் பனி கட்டியும் உருகிடாமல் நெருப்பின் அனலை தாங்கின ஆனால் அதே நெருப்பு நீதிமான்கள் ஊட்டம் பெறும்படி தனது இயல்பான ஆற்றலை மீண்டும் மறந்துவிட்டது படைத்தவரான உமக்கு ஊழியம் புரிகின்ற படைப்பு நெறிக்கெட்டோரை தண்டிக்க நிற்கிறது நம்பினோரின் நலனை முன்னிட்டு அது பரிவோடு தணிந்து போகிறது எனவே அந்நேரத்திலேயே அமைத்து கொண்டது தேவைப்பட்டவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப எல்லாரையும் பேணி காக்கும் உமது வல்லன்மைக்கு பணிந்தது ஆண்டவரே மனிதரை பேணி காப்பது நிலத்தின் விளைச்சல் அல்ல மாறாக உமது சொல்லே உமை நம்பினோரை காப்பாற்றுகிறது என நீர் அன்பு கூறும் ஒளி கீற்றாலேயே வெப்பமடைந்து உருகிற்று கதிரவன் எழும் முன்பே மக்கள் எழுந்து உமக்கு நன்றி கூறவும் வைகரை வேளையில் உம்மை நோக்கி மன்றாடவும் வேண்டும் என்று இதனால் உணர்த்தப்பட்டது ஏனெனில் நன்றி கொன்றோரின் நம்பிக்கை குளிர்காலத்து உறைபனி போல் உருகிவிடும் பயனற்ற தண்ணீர் போல் ஓடிவிடும் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்